தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். தைலாபுர தோட்டத்தை நோக்கி படையெடுத்த இஸ்லாமியர் மற்றும் மீனவ சமுதாய மக்கள், என்ன காரணம், எதற்காக அவர்கள் மருத்துவர் ஐயாவை சந்திக்கணும்? வாங்க இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினத்துல ஒரு மீனவ சமுதாய மக்கள் அதிகமாக வாழ்றாங்க. இந்த புகைப்படத்தை பாருங்க. இதுல இருக்கிற மீனவ சமுதாய மக்கள் கடலூர்ல உள்ள பாமக பிரமுகர் கோபிநாத் அவர்கள் தலைமையில பாமகவில் இணைஞ்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாம அந்த பகுதியில பெரும்பான்மையா வாழ்ற இஸ்லாமியர் மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. என்ன காரணத்துக்காக பாட்டாளி மக்கள் கட்சியில இணையறீங்க அப்படின்னு அந்த மீனவ சமுதாய இளைஞர்களை பார்த்து கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் அனைவரையுமே சிந்திக்க வச்சிருக்கு. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, எங்களுக்காக குரல் கொடுக்கறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த மீன்களோட இனப்பெருக்க காலங்களில் நாங்கள் மீன் பிடிக்க போக மாட்டோம், அதுக்கு எங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்னு பேசுனதும் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் மீன் பிடிக்க போனால் அங்கே வேற நாட்டு கடற்படையால் நாங்கள் பிடிக்கப்படுறோம், கைது செய்யப்படுறோம். அதுக்கு முதல் முதல்ல குரல் கொடுப்பது, அறிக்கை விடுவது யாரா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது மருத்துவர் ஐயா தான். ஸோ எங்களுக்காக உழைக்கும் கட்சி, அனைத்து மக்களுக்காக உழைக்கும் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, நாங்கள் அதில் இணையிறோம் அப்படின்னு சொல்லி மக்களை எல்லாரையுமே சிந்திக்க வச்சிருக்காங்க. சரி, இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லாமல் இருந்துச்சு, இஸ்லாமியர்களும் வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி சிந்திச்சவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். 3.5% இடஒதுக்கீடு இப்போ இருக்குன்னா அதுக்கு காரணம் மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கவே வாய்ப்பு இல்லை. கலைஞர் அவர்களை வலியுறுத்தி 3.5% இடஒதுக்கீடை பெற்று தந்தாரு மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படி கொடுக்கல அப்படின்னா மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம், வட தமிழ்நாட்டில் ஒரு காக்கா குருவி கூட பறக்க முடியாது, அந்த அளவுக்கு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி மிரட்டல் விடுத்து கலைஞரை அச்சுறுத்தி இந்த இடஒதுக்கீடை பெற்று தந்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஸோ இவ்வளோ நாளாக சிந்திக்கல, மற்ற கட்சிகளோட வலைக்குள்ளே நாங்கள் விழுந்துட்டோம், இனி அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க. இந்த செயல் தான் அனைத்து சமூக ஊடகங்கள்லையும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அனைத்து சமுதாய மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, பாட்டாளி மக்கள் கட்சியை இவ்வளோ நாளாக வன்னியருக்கான கட்சியில போர்ட்ரேட் பண்ணி வச்சிருந்தோம், அதை உடைச்சிடுறாங்களே அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் பேசிக்கிட்டு வராங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் உண்மையான எண்ணம் அனைத்து மக்களின் வளர்ச்சியும் சிந்திக்கக்கூடியது. அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வளர்ச்சிங்கிற ஒரு முக்கிய பாதையை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இதை எல்லா மக்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமையும். அப்படி அமையும் ஒரு நாள் அனைத்து ஏழை மக்களின் வாழ்க்கையும் முன்னேற்றம் அடையும். 2026 பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சி அமைய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அனைத்து மக்களும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.